ரெண்டாயிரத்தி பதினாலிலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தேச பாதுகாப்பு, வளர்ச்சி, இது மாதிரி நிறைய ஓலாக்களை விட்டு கொண்டிருந்தது. அப்போல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் பெயர் குறிப்பிட்டு அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசக்கூடிய ஒரு நிலை வந்து பாஜகவுக்கு இல்லை. ஏன்னா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய யாருமே தாங்கள் பொருட்படுத்தக்கூடிய அளவுக்கு வலிமையானவர்களாக இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டு இருக்கிறது. பாஜக இப்போது தேச பாதுகாப்பு, வளர்ச்சி அப்படி இப்படின்லாம் பேசுனாங்கன்னா மக்கள் செருப்பால் அடிப்பாங்க அப்படின்னு தெரியும். அதனால எதிர்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து குறிப்பிட்டு அவர்களை தரக்குறைவாக பேசி வாக்குகளை சேகரிக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தேசிய அளவில் ராகுல் காந்தியை வந்து அவர்கள் தரக்குறைவாக தாக்குகிறார்கள் என்றாலும் கூட ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகும்போது அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வலிமையான தலைவர்களை குறி வச்சு தான் பேசி அவர்கள் வாக்கு கேட்கிறார்கள். எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால், பீகாருக்கு போனாங்கன்னா தேஜஸ்வி யாதவ், மேற்கு வங்காளத்துக்கு போனாங்கன்னா மம்தா பானர்ஜி, தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள், அதே மாதிரி ஆந்திராவுக்கு போனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய தலைவரான ஜெகன்மோகன் ரெட்டி, இவர்களை எல்லாம் வந்து தாக்கி தாக்கி பேசுகிறார்கள். அதுபோல ஒடிஷாவுக்கு போகும்போது அங்கு அவர்கள் பாண்டியன் என்கிற தமிழரை குறிவைத்து பேசுகிறார்கள். இத்தனைக்கும் அங்கே அவர்களை எதிர்த்து நிற்பது பிஜேடி கட்சியின் தலைவரான நவீன் பட்நாயக். நவீன் பட்நாயக் பெயரை கூட உச்சரிக்காத மோடியும் amitshahவும் தொடர்ச்சியாக வி கே பாண்டியன் என்கிற தமிழர் பெயரை சொல்லி அவரை தரக்குறைவாக தாக்கி வாக்கு கேட்கிறார்கள். ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளுவதா அப்படின்னு சொல்லிட்டு amitshah கேட்கிறார். பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழர்களிடம் இருக்கிறது, அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு modi பேசி இப்போ மாட்டிக்கொண்டிருக்கிறார். தமிழர்களை தரக்குறைவாக பேசுவதா, தமிழர்களை திருடர் என்று குறிப்பிடுவதா அப்படி இப்படின்னு சொல்லலாம் நாடு எங்கிலும் இருந்து அவருக்கு கண்டன அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி மோடியையும் amitshahவையும் ஒடிஷாவில் கதற விடக்கூடிய தமிழரான வி கே பாண்டியன் யார் அப்படிங்கிறதா இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. ஒரிசால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாகவே பிஜேடி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. பிஜு ஜனதா தளம் அந்த கட்சியுடைய தலைவரான நவீன் பட்நாயக் தான் தொடர்ச்சியாக ஐந்து முறை அங்கே முதலமைச்சராக ஆகியிருக்கிறார். இந்த முறை அங்கு பாராளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து சட்டமன்ற தேர்தலும் நடக்கிறது. இந்த முறை அவர் ஜெயிச்சார்னா ஆறாவது முறை முதல்வராக ஆவார். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிக அதிக காலம் ஒரு மாநிலத்தை முதல்வராக இருந்து ஆண்டது அப்படிங்கிறதுல இரண்டாவது இடத்துல இப்போ நவீன் பட்நாயக் இருக்கிறார். அந்த சாதனையை முறியடித்து அவர் முதலிடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து அவருக்கு மிக பிரகாசமாகவே இருக்கிறது. புவனேஸ்வர் விமான நிலையத்துக்கு அருகில் தான் அவருடைய வீடு, நவீன் நிவாஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய வீடு இருக்கிறது. அந்த வீட்டுக்குள்ள முன்ன மாதிரியெல்லாம் யாரும் எளிதாக நுழைய முடியாது. அதுக்கு காரணம் அந்த வீட்டுக்கு ஒரு பாடி கார்டு மாதிரி வி கே பாண்டியன் என்பவர் இருக்கிறார். கொஞ்சம் வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட எண்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கிறார் நவீன் பட்நாயக். கொஞ்சம் பலவீனமாகத்தான் இருக்கிறார். அவருக்கு வந்து குடும்பம் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து ஒரு முரட்டு சிங்கிளாக இருக்கிறார். அவரை இன்று கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து வி கே பாண்டியன் இருக்கிறார். அநேகமாக பிஜேடி கட்சியின் அடுத்த தலைமையாகவும் வி கே பாண்டியன் தான் வரக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர் மதுரைக்கு பக்கத்துல மேலூர் மேலூர் கிட்ட வந்து கூத்தப்பம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் பிறந்த வி கே பாண்டியன் எப்படி ஒரிசாவுக்கே முதல்வராக வரக்கூடும்? அவரை பற்றி தான் இன்னைக்கு வந்து மோடியும் amitshahவும் அவ்வளோ பயத்தோடு அவர் பெயரை வந்து உச்சரிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வயசு இத்தனைக்கும் வந்து ஐம்பது தான் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்தவர். அவர் சிறு வயதுலேருந்து விளையாட்டில் ரொம்ப ஆர்வம், ஓட்டப்பந்தயத்தெல்லாம் நல்லா ஓடுவார். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய உதவியுடன் தான் அவர் வந்து பள்ளி படிப்பையே முடித்தார். நெய்வேலியில் தான் அவர் வந்து ஸ்கூலிங் முடித்தார். அதற்கு பிறகு மதுரையில் அவர் அக்ரிகல்ச்சர் காலேஜில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரில் பட்டம் பெற்றார். இதற்கு பிறகு டெல்லிக்கு போனார். டெல்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அவருடைய முதுகலை பட்டப்படிப்பை வந்து அவர் தொடர்ந்தார். அவர் பல்கலைக்கழக நாட்களில் அவர் ஓட்டப்பந்தயத்தில் எட்நூறு மீட்டரு, ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்னு இது மாதிரியான ஓட்டப்பந்தயங்களில் அவர் வந்து யூனிவர்சிட்டி சாம்பியனாக இருந்தார். அதற்கு பிறகு அவர் யூபிஎஸ் பாஸ் பண்ணார். யூபிஎஸ் பாஸ் பண்ணி ரெண்டாயிரம் ஆண்டு பஞ்சாப் கேட்டகரியில் வந்து அவர் ஐஏஎஸ் ஆக வந்து அவர் வந்து செலக்ட் ஆனார். இருந்தாலும் அவர் ஐஏஎஸ் படிக்கும்போது கூட படித்த ஒரு மாணவியை வந்து காதலித்தார். அந்த மாணவிக்கு வந்து ஒரிசா கேடரில் வந்து அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சது. அதனால் அந்த பஞ்சாப் கேடரை வந்து ஒரிசாவுக்கு மாற்றிக்கிட்டு இவரும் ஒரிசாவுக்கு பணியில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு அங்கு பணியில் சேர்ந்தார். சப் கலெக்டர், கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வந்து இந்த நிர்வாக ஆட்சி பணியில் ஒரிசாவில் இருந்திருக்கிறார். அவருடைய காலத்தில் அவர் பணியாற்றிய துறைகள் எல்லாத்திலுமே பெரும் சாதனைகள் படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நேஷனல் லெவலில் அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது. குடியரசுத் தலைவருடைய விருதுகளை எல்லாம் வந்து அவருடைய நிர்வாக பணிகளுக்காக அவர் வந்து வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் மிக திறமையாக பணியாற்றக்கூடிய ஒரு இளம் அதிகாரி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நவீன் பட்நாயக்கு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய தனி செயலராக அவரை வந்து செக்ரட்டரியேட் வேலைக்கு நவீன் பட்நாயக் வந்து கூப்பிட்டுக்கிட்டாரு. அவர் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்த்தாலும் கூட நிறைய அரசியல் வேலைகளும் கூடவே செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. அரசியல் ஆலோசகராகவும் அவர் நவீன் பட்நாயக் வந்து கூட இதுவாக இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நவீன் பட்நாயக் அரசு முறையில் ஒரு வெளிநாட்டு பயணத்துக்கு போயிருந்தார். அப்போது அவ் முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு என்பதை பயன்படுத்தி அவருடைய கட்சியான பிஜேடியில் ஒரு உட்கட்சி கலகம் ஒன்று நடந்தது. அடுத்த நிலையில் நவீன் பட்நாயக் அடுத்த நிலையில் இருந்த தலைவரான பியாரி மோகன் முகபத்ரான்றவர் கட்சியை கைப்பற்றுவதற்கான சில முயற்சிகளை எடுத்தார். நிறைய எம்எல்ஏக்களிடம் பேசினார், கட்சிக்காரர்களிடம் பேசினார். சிஎம் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவரால் வந்து இவங்களை எல்லாம் நேரடியாக பார்த்து பேச முடியாதுங்கிற அடிப்படையில் இந்த கட்சியை வந்து கலகம் நடத்தி தான் கைப்பற்றுவதற்காக பியாரி மோகன் முகபத்ரா வந்து முயற்சி செய்தார். அவருடைய கிளர்ச்சியை அப்போ சிஎம்முடைய இடத்துல இருந்து அடக்கியவர் அப்படிங்கிற பெருமையை பாண்டியன் பெற்றார். பாண்டியன் கட்சியிலும் பேசினார், எம்எல்ஏக்களிடம் பேசினார், எம்பிக்களிடம் பேசினார், எல்லாரிடமும் பேசி நவீன் பட்நாயக்குடைய தலைமையை வந்து அவர் உறுதிப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நவீன் பட்நாயக்குடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக வி கே பாண்டியன் மாறிட்டார். வி கே பாண்டியனுக்கு நல்ல அரசியலும் வருகிறது, நிர்வாகமும் வருகிறது அப்படிங்கிற அடிப்படையில் தன்னுடைய எல்லா முடிவுகளுக்குமே பாண்டியனை சார்ந்துதான் நவீன் பட்நாயக் இருக்க தொடங்கினார். இந்த உட்கட்சி கலகத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் வந்தது.
அது வரைக்கும் மூணு முறை தொடர்ச்சியாக முதல்வராகியிருந்த நவீன் பட்நாயக் உட்கட்சியிலேயே அவருக்கு வந்து எதிர்ப்பு குரல்களும் இருக்கிறதுங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கலவரத்துக்கு பிறகு தெரிய ஆரம்பித்தது. இந்த முறை நாலாவது முறையாக நவீன் பட்நாயக் ஜெயிப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது. இந்த முறை நவீன் பட்நாயக் கட்சிக்காரர்களை முழுமையாக நம்பவில்லை. தேர்தல் பணிக்கு தன்னுடைய செக்ரட்டரியேட்டில் இருந்த பாண்டியனை வந்து அவர் வந்து பயன்படுத்தினார். இவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் கூட நவீன் பட்நாயக்கு அப்போ அரசியல் ரீதியான ஆலோசனைகளை தரக்கூடிய இடத்தில் இருந்தார். ஒரிசா செக்ரட்டரியேட்டில் மூணாவது மாடி தான் பாண்டியனுடைய அலுவலகம் அமர்ந்திருந்த தளம். அந்த தளம் முழுக்கவே பிஜேடி கட்சியுடைய ஆஃபீஸ் மாதிரி மாறி போயிடுச்சு. பாண்டியன் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா அல்லது பிஜேடி கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவரா அப்படிங்கிற சந்தேகமே எல்லாருக்கும் இருந்ததுன்னு அப்போ அங்கே தேர்தலை கவர் செய்ய போயிருந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூட குறிப்பிட்டார்கள். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் நான்காவது முறையாக நவீன் பட்நாயக் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு வி கே பாண்டியனுடைய ஸ்ட்ராட்டஜி முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலிலும் கூட இதே போல பாண்டியன் வந்து நவீன் பட்நாயக்காக வேலை பார்த்தாரு. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இருந்தால் பாண்டியன் என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியாது. அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு அந்த அளவுக்கு அரசியலில் வந்து அவர் கால் பதிச்சாரு அப்படிங்கிறது ஆச்சரியமாகத்தான் எல்லோராலுமே வந்து பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலேயே எந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் தன் பணியாற்றக்கூடிய மாநில முதல்வரோடு இப்படி ஒரு நெருக்கத்தை காண்பிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு பாண்டியனுடைய தலையீடு கட்சியிலும் நிர்வாகத்திலும் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருந்தது. ஒரிசா மாநிலத்தில் எந்த ஒரு சிறு வேலையை செய்யணும்னாலும் அது வந்து பாண்டியனுடைய அப்ரூவலுக்கு போகும். பாண்டியன் ஓகே பண்ணிட்டாருன்னா நவீன் பட்நாயக்கே நினைச்சாலும் கூட அதை தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தது. குறிப்பாக வந்து மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய பேருக்கு இந்த சூழல் வந்து கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தது. வயசுல சின்னவராக இருக்கிறாரு, இருந்தாலும் இவர் தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்ங்கிற ஒரு அதிருப்தியை வந்து அவர்கள் வந்து அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். சில ஐஏஎஸ் அதிகாரிகள் இவர் சொல்வதை கேட்காம நீ எனக்கு ஜூனியரு, என் பேச்சை கேளு என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் இருந்தது. இதை அடுத்து அங்கே ஃபைவ் டி என்கிற ஒரு புதிய ப்ரோக்ராம் வந்து பாண்டியனுடைய ஆலோசனையின் பேரில் நடந்தது. ஃபைவ் டிங்கிறது வந்து டீம் ஒர்க்கு, டிரான்ஸ்பரன்சி, டெக்னாலஜி, அப்புறம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டி வர்ற மாதிரியான ஒரு இது. அதை வந்து ஒரு புதிய ஒரு ப்ராஜெக்டாக முன் வச்சு அந்த ப்ராஜெக்டுடைய லீடு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை நியமித்தார்கள். அந்த ப்ராஜெக்டுடைய லீடுக்கு அமைச்சருக்குரிய கேபினெட் அமைச்சருக்கு உரிய தகுதிகள், சலுகைகள் எல்லாமே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் கூட ஒரு அமைச்சருக்குரிய அதிகாரத்துடனும் ஒரு அமைச்சருக்குரிய சலுகைகளுடனும் வி கே பாண்டியன் ஒரிசாவில் வலம் வந்தார். அடிப்படையில் விளையாட்டு வீரரான வி கே பாண்டியன் ஒரிசால ஸ்போர்ட்ஸ் துறையில் வந்து அதிக கவனத்தை வந்து செலுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸு, நேஷ்னல் ஈவெண்ட்ஸு இது எல்லாத்தையுமே வந்து ஒரிசாவில் அவர் வந்து நடத்தினார். இதன் மூலமாக நிறைய பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய ஒரிசால ஸ்போர்ட்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னதுமே அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதில் வந்து ஆர்வம் செலுத்தினார்கள். ஸ்போர்ட்ஸ் மூலமாக நிறைய பேர் அரசு பணிக்கு எல்லாம் வந்தார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் பாண்டியனுடைய அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படிங்கிற அவருடைய இமேஜ் நவீன் பட்நாயக்கும் பலம் சேர்த்தது. நவீன் பட்நாயக் ஆட்சிக்கு பெரிய பலம் சேர்த்தது. அதே நேரத்தில் பிஜேடி கட்சிக்கு வந்து புதிய இளைஞர்கள் நிறைய பேரை வந்து கொண்டு வந்தது. இப்போது இந்தியாவின் தேசிய விளையாட்டான ஹாக்கி போட்டி யாரும் ஸ்பான்சர்களே கிடைக்காத நிலையில ஒரிசா மாநிலமே ஹாக்கி அணியை தத்தெடுத்து கொண்டு ஸ்பான்சர் செய்யும் அப்படிங்கிற ஒரு முடிவை நவீன் பட்நாயக் அறிவித்தார். அது நாடு முழுக்கவே ஒரிசா அரசுக்கு ஒரு பெரிய நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த முடிவுக்கு பின்னாடி வந்து வி கே பாண்டியன் தான் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றிக்கு பிறகு வி கே பாண்டியன் வைத்ததுதான் ஒரிசாவில் சட்டம் என்று ஆங்கிவிட்டது. அவர் சில முக்கியமான திட்டங்களை வந்து ஒரிசா முதல்வருடைய பெயரால் அவர் செய்ய ஆரம்பித்தார். அதில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூரியில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோயில், அந்த கோயிலை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் காம்ப்ளெக்ஸாக ஒரு திருப்பதியை விட பெருசாக நான் மாற்றி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுடைய புனரமைப்பு பணிகளில் வந்து வி கே பாண்டியன் வந்து தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். இது வந்து அப்போவே பிஜேபிக்கு வந்து கண்ணை உறுத்த ஆரம்பிச்சது. இந்த கோயில் மாதிரியான விஷயங்களை எல்லாம் BJP தானே செஞ்சால் நல்லா இருக்கும், அதை விடுத்துட்டு வந்து பிஜேடிங்கிற ஒரு கட்சி ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல ஒரு கோயில் வேலைகள் எல்லாம் இவர்கள் வந்து எடுத்து செய்கிறார்கள் எனும்போது இவர்கள் பிஜேபிக்கு எதிராக தான் இவங்க இந்த வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபியுடைய கண்ணை வந்து அது உறுத்துச்சு. இப்போ அந்த பூரி ஜெகநாதர் கோயிலை முன்வைத்து தான் ஒரு குற்றச்சாட்டை வந்து modi வைத்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பொக்கிஷ அறை வந்து நாற்பது ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருக்கிறது, அதனுடைய சாவிகள் காணாமல் போயிருக்கின்றன, அந்த சாவிகளை பாண்டியன் தமிழ்நாட்டில் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு குற்றச்சாட்டை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் வந்து வைத்தார். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நாம தான் ராமர் கோயில் அது இதுன்னு உருட்டிட்டு இருக்கிறோம், ஆனால் பிஜேடியே இதே நம்ம ஆயுதத்தை எடுத்து நம்ம கண்ணையே குத்துற மாதிரி அவங்களும் வந்து கோயில் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதன் மூலமாக பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கோப்பை வந்து அவங்க வந்து தடுக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆற்றாமை தான் அதற்கு முக்கியமான காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு தேர்தலின் போது தேர்தலுக்கு முன்பாகவே வந்து என்டிஏ கூட்டணியில வந்து நீங்க இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் பட்நாயக் பாஜக தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, என்டிஏ என்க சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போது திருப்பா சொல்லக்கூடிய முக்கியமான கட்சிகள் இல்லை. சப்பை பார்ட்னராக அந்த அதிமுக கூட கரண்டி போனதுக்கு பிறகு யாராவது வெயிட்டா சொல்லக்கூடிய ஒரு கை இருக்கணும்னு சொல்லிட்டு நவீன் பட்நாயக் அவங்க வந்து உள்ள கூப்பிட்டாங்க. ஆனா நவீன் பட்நாயக் பாஜக கூட்டணிக்கு வராததுக்கு முக்கியமான காரணம் வி கே பாண்டியன் நவீன் பட்நாயக்கை தடுத்தது தான் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் போஸ்ட் போல் அலைன்ஸ் வைப்பதற்கும் வி கே பாண்டியன் ஒரு ரகசிய உடன்பாடு செய்து வைத்திருக்கிறார். எப்படியும் இந்த முறை பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, இந்தியா கூட்டணி தான் அதிக இடங்களை வெல்லும். அப்படி வெல்லும் போது அந்த இந்தியா கூட்டணி அமைக்கக்கூடிய அமைச்சரவையில் நாமும் பங்கு கொள்ளலாம், அதுக்காக வந்து தேர்தலுக்கு பிறகு நாம் வந்து அவர்களுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு மனநிலைக்கு நவீன் பட்நாயக்கை வி கே பாண்டியன் தான் கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுதான் மோடியும் amitshah வும் இப்போது வி கே பாண்டியன் மீது முன்பை காட்டிலும் ரொம்ப மோசமான தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே அரசு பணியிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டார் V K Pandian. V K Pandian தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை வந்து ராஜினாமா செய்து விட்டார். அதுக்கு என்ன காரணம்னா, கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக முதலமைச்சர் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் இவரே செய்கிறாரு, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தனி ஹெலிகாப்டர் கூப்பிட்டு மாநிலம் முழுக்க பயணம் செய்ய வைக்கிறாங்க, மாநிலம் முழுக்க அவர் வந்து மக்களை சந்திக்கிறார், நிறைய திட்டங்களை எல்லாம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி கொண்டிருந்தன. நான் நேரடியாகவே அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு இப்போது நேரடியாகவே பிஜேடியில் வந்து சேர்ந்து விட்டார். பிஜேடியில் சேர்ந்து விட்டு இந்த தேர்தலில் ரொம்ப உக்கிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய மென்டாலிட்டிங்கிறது பிஜேபிக்கு எதிரானதாக இருக்கிறது. பிஜேடி கட்சியை BJP கூட்டணியில் கொண்டு வராதது, அதே நேரத்தில் இந்தியா கூட்டணியுடன் அனுசரணையாக இருப்பது அப்படின்னு பாண்டியன் இருக்கிறாரு. பாண்டியன் இருக்கும் வரை நமக்கு வந்து ஒரிசாவில் வந்து தலையெடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து BJP வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஜூன் நாலுக்கு பிறகு பாண்டியனுடைய ரோல் இந்தியா கூட்டணியிலும் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் தான் இப்போ மோடியும் அமித்ஷாவும் அவரை நோக்கி குதறுவதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கிறது. பாண்டியன் மீது யார் என்ன குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் இன்று அதையெல்லாம் நம்பக்கூடிய நிலைமையில நவீன் பட்நாயக் இல்லை. நவீன் பட்நாயக் முழுமையாக பாண்டியனை நம்புகிறார். வயதான காலத்தில் இருக்கும் அரசியல் தலைவரான அவர் தன்னுடைய அரசியல் வாரிசாக கூட இந்த வெற்றிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்றால் அந்த வெற்றிக்கு பிறகு பாண்டியனை அறிவிக்கக்கூடும் அப்படின்னு தான் ஒரிசாவில் இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் ஒரு தமிழர் வேறு ஒரு மாநிலத்தில் போய் முதல்வராகக்கூடிய வாய்ப்பும் கூட எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் சமீப எதிர்காலத்தில் இருக்கவே செய்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமான உண்மை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.